உனக்கு வாய்ப்பு வேணும்னா திறமையை காட்டி வாய்ப்பு கேளு. அதை விடுத்துட்டு உன்னுடைய நிர்வாணத்தை காமிச்சு தான் வாய்ப்பு வாங்குவேன்னா,
இல்ல
ஹேமா கமிட்டி மாரி தமிழ்நாட்டில் ஒரு கமிட்டி போடணும்னு சொல்லி கமிஷனர் கொண்ட புகார் கொடுத்தவனா என்னே வந்து ஏறுறீங்களா நீங்க? தமிழ்நாட்டு சினிமாவில் அயோக்கியதனம் நடக்குது, வாய்ப்புகள் தருவதா கூறி பெண்களை பாலியல் பன்குலருக்கு ஆளாக்குறார்கள், கேங் ரேப் செய்கிறார்கள்னு சொல்லி நான் கொண்ட கமிஷனர் புகார் கொடுத்தேன். விலை கூறுவதற்கு நீங்கள் விற்பனை பொருள்களா? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. இரும்பா, ஃபேக்டரியா, காரா, லாரியா, ட்ரெயினா, ஃபிளைட்டா? நீங்க யாரு உங்களை நீங்களே விலை கூறுவதற்கு? இது உங்களுக்கு அருவருப்பா இல்லையா? அசிங்கமா இல்லையா? இப்போ
அப்போ அந்த வாய்ப்புகளுக்காக வந்து அமைதியா இருந்துட்டு, இப்போ ஃபேமஸ் ஆனதுனால இந்த மாரி விஷயங்கள் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
அதான் முடிச்சுட்டு பாப்பாவே முடிச்சுட்டு இன்டர்வியூ முடிச்சு இதான் இன்டர்வியூ.
அது வந்து ஃபேக்குன்னு சொல்றாங்க. அந்த விஷயத்த நீங்களே வந்து ஊதி பெருசாக்கி, பெருசாக்கி இல்ல ஆமா, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே.
இவன் ஊதியெல்லாம் பெருசாக்கலாமா? இப்போ அந்த வீடியோ இவ்வளோ பரவுது, நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதான்னு கேட்குறேன். வேற பார்த்தீங்களா இல்லை வீடியோவை? அது ஏஐ வீடியோ, அது மனச்சான்றோட பேசணும்.
நீங்க ஒரு பெண்கள பத்தி சொல்றீங்கன்னா பிரச்சனை இல்ல. எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னா, நீங்க எந்த விதத்துல வந்து எல்லா பெண்களும் அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவீங்க?
நான் சொல்லலையே, நான் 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 சொல்லலை, நீங்கள் தான் சொல்லுங்க. நான் சொல்லலை, நான் சொல்லலை, நான் சொல்லலை, நீங்கள் தான் சொல்லுங்க.
சினிமா துறையில எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு. Sir, serial actress Shruthinarayanan அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் வந்து நீங்க நிறைய இன்டர்வியூல பேசியிருக்கீங்க. இப்போ சமீபத்துல நீங்க பேசின ஒரு விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியால ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. நீங்க வந்து இவ்வளோ நல்ல விஷயங்கள் பேசுறீங்க, இவ்வளோ விஷயங்கள் ஓப்பனா பேசுறீங்க, நெகட்டிவா அந்த பொண்ணை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க பேசியிருக்கீங்க. ஆனா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சோஷியல் மீடியால இருக்கட்டும், இல்ல அந்த வீடியோட கமெண்ட்ல இருக்கட்டும், எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் பேசுறாங்க. இது எப்படி சார், எப்படி இந்த ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் வந்திருக்காங்க?
தெரியலையே, ஃபேன்ஸ் தான் கேட்கணும். அப்போ நான் உண்மையை பேசியிருக்கேன்னு அர்த்தம். நான் பெருமைப்பட்டுக்க வேண்டியதான்.
இல்ல ஒரு பொண்ணை பத்தி நெகட்டிவா பேசுனா இவ்வளோ ஃபேன்ஸ் வருவாங்களா?
நெகட்டிவான எப்படிமா? நெகட்டிவ்னு எப்படி? நல்லா கலர்ஃபுல்லாக தானே இருந்துச்சு வீடியோலாம். நெகட்டிவாகலாம் ஒன்றும் இல்லை, பிளாக் அண்ட் ஒயிட்லேயே இருந்துச்சு, மல்டி கலரில் இருந்துச்சு.
இல்ல அந்த பொண்ணை பத்தி, அந்த பொண்ணு இல்ல அந்த பொண்ணோட வீடியோவா இல்லையான்றது உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
ஆமாம், அந்த பொண்ணோட வீடியோ தான் வந்துச்சு. அதோட தான் அந்த பொண்ணை பற்றி பேசுகிறேன். அந்த பொண்ணோட வீடியோ தான் வந்துச்சு. அதோட தான் பொண்ணை பற்றி பேசுகிறேன்.
இல்ல ஏஐ மூலமா நிறைய விஷயங்கள் வந்து இப்போ வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை அது ஏஐ கூட இருக்கலாம் இல்லையா?
இல்லை, ஏஐ இல்லைங்கிறதுக்கான ஆர்டிஃபிஷியல் கிளாரிஃபிகேஷன் சாஃப்ட்வேர் இருக்குது தெரியுமா இல்லையா? ஏஐ இருக்குல்ல, அது வந்து வாய்ஸ் வந்து ஒன்றா மெர்ஜ் பண்ணுறதுல சின்ன குழப்பம் இருக்குது. அதில் இன்னும் ஃபுல்லாக ஏஐ வரல. அப்படி இதில் ஏஐ இல்லை இல்லை. இப்போ நான் ஏஐ பண்ணப்பட்டுட்டேன். சரி, I am the support. சரி, அவன் பேர் எதுக்கு எனக்கு ஏன்னே சொல்கிறேன். எனக்கு ஒரு தவறாக என்ன வீடியோ வெளியிட்டுட்டீங்கன்னா, ஒன்று இந்த வீடியோ வெளியிட்டது யாருங்கிறது எனக்கு தெரியுமா தெரியாதா? முதல்ல சொல்லுங்கள். ஏன் அவங்க மேலே நீங்கள் புகாரே கொடுக்க மாட்டீங்க? இந்த வீடியோ வெளியிட்ட ஒருத்தன் இருப்பான்லம்மா, எடுத்தவன் சொன்னாங்கல்லம்மா, உங்களை நடிகர் ஆக்குறேன்னு சொன்னார்லம்மா ஒருத்தர், அங்கிட்டு இருந்து பிரபல நடிகர் ஆக்குறேன்னு ஒருத்தர் சொன்னார்லம்மா.
அவர் தான் அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் இல்ல சார். எந்த கன்ஃபர்மேஷனும் இல்லாம
யார் அவர்? யார் அவர்? யார் அவர்? முதல்ல யார் அவர்? இந்த வீடியோ இந்த சைடு இருக்குமா, அந்த சைடு ஒரு ஆள் பேசுகிறாங்கல்ல, அவங்க யார்? அவங்க ஏன் அவங்க பேரை சொல்ல மாட்டேங்க? என்ன பயம்? மூணாவது நாள் நாலாவது நாள் நீங்கள் இதுக்கு வர்றீங்க, அது பேர் என்ன, ஆடியோ லான்ச்சுக்கு. சந்தோஷம், நான் அதெல்லாம் மறுக்கல. வேறு என்னதான் பண்ணுறது?
முழுசும் நனைஞ்சு போச்சு, முக்காடு எதுக்குங்கிற மாதிரி என்ன பண்ணுறது? அதுக்கு மேலே சொல்லுங்கள். இந்த ஃபீல்டில் வந்து தான் ஆகணும், பேசி தான் ஆகணும், நின்று தான் ஆகணும். நான் அதெல்லாம் தப்பு சொல்லலை. அதையெல்லாம் நான் நோஸ் கட் பண்ணி பேசவே இல்லை. வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவும் இல்லாமல் வந்துட்டு அந்த பொண்ணுலாம் சொல்லலை. அது எதிர்த்து நிற்கிறது ஒரு தைரியம் வேணும், அது எதிர்த்து நிற்கிது. பட் அது செஞ்ச செயலுக்கு உனக்கு வாய்ப்பு வேணும்னா திறமையை காட்டி வாய்ப்பு கிடைக்கும். குரங்கு இருக்குல்ல, குரங்கு அது கூட குட்டிக்காரன் அடிச்சு போட்டு தான் உன்ட்ட ஒரு வாழைப்பழம் கேட்குது. திறமையை காமிக்குது இல்லை, காமிக்குதா காமிக்கல?
காமிக்கணும்.
ஆ, ஒகேனக்கல் போயிருக்கியா? ஒகேனக்கல் அதில் மலையில் மேலே நிற்பான், மேலேருந்து கேட்பான், பணம் தரியா ஒரு 50 ரூபா 100 ரூபா குதிக்கிறம்மா. குதிச்சு காட்டுவான். உயிர் போனால் கல்லில் போட்டால் உயிர் போயிடும். தண்ணியில் வந்து கீழே விழுந்து நீந்தி வந்து அப்புறம் நம்மள்ட்ட காசு வாங்கிட்டு போவான். இங்கே உழைக்காம யாருமே இல்லையம்மா. உன் திறமையை காட்டி உழைங்க, நல்லா பாடுங்க, நல்லா ஆடுங்க, நல்லா குதிங்க. உங்களை யார் மறுத்தா? அதை விடுத்துட்டு உன்னுடைய நிர்வாணத்தை காமிச்சு தான் வாய்ப்பு வாங்குவேன்னா
இல்ல நீங்க ஒரு பெண்கள பத்தி சொல்றீங்கன்னா பிரச்சனை இல்ல. எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னா, நீங்க எந்த விதத்துல வந்து எல்லா பெண்களும் அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவீங்க?
நான் சொல்லலை, நான் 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 சொல்லலை, நீங்கள் தான் சொல்கிறீங்க. நான் சொல்லலை, நான் சொல்லலை, நான் சொல்லலை, நீங்கள் தான் சொல்கிறீங்க.
சினிமா துறையில எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு
நீங்கள் சொல்கிறீங்க. சகிலா மேடம் சொன்னாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்டை கூப்பிட்டாங்கன்னு சொல்லி ஒரு 1000 லிஸ்ட்டு கொடுத்தாங்கல்ல, அவங்கள போய் கேட்கணும் அந்த கேள்வி. நான் சொல்லலையே. இந்த இடத்துல ஆங்கர் நீங்கள் சொன்னீங்க, இந்த ஆங்கர் சொன்னீங்க, சகிலா சொன்னாங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டை கூப்பிட்டாங்கன்னு.
நீங்க குடுத்த இன்டர்வியூல தான் சார் இந்த கேள்விய நான் கேட்கிறேன்.
அப்புறம் இன்னும் சில பேர் அம்மா வயசில் உள்ள நடிகை கூட சொல்கிறாங்கம்மா, லட்சுமி ராமகிருஷ்ணன் கூட சொல்லியிருக்காங்க, குஷ்பு மேடம் சொல்லியிருக்கிறாங்க, கேரளாவில் போனேன் கேரளாவில் கேமரா வச்சுருந்தாங்கன்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அவங்களெல்லாம் கேட்கணுமே, யார் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட், who is திஸ்ன்னு கேளுங்க. நீங்கள்.
இல்ல அவங்கள பத்தி நீங்க தானே சார் பேசுறீங்க. அப்போ உங்ககிட்ட தானே அந்த கேள்வி கேட்க முடியும்.
நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன். அதெல்லாம் வந்திருக்குல்ல, அநியாயம் வந்திருக்குல்ல. ஹேமா கமிட்டி மாரி தமிழ்நாட்டில் ஒரு கமிட்டி போடணும்னு சொல்லி கமிஷனர் கொண்ட புகார் கொடுத்தவனா என்னே வந்து ஏறுறீங்களா நீங்கள்? புகார் கொடுத்துனா தமிழ்நாட்டு சினிமாவில் அயோக்கியதனம் நடக்குது, நிறைய பெண்கள் வந்து ஆசை வார்த்தைகள் கூறி சினிமாவில் நடிக்க வைக்கிறேன்னு சொல்லி வாய்ப்புகள் தருவதாக கூறி பெண்களை பாலியல் பண்புகளுக்கு ஆளாக்குறார்கள், கேங் ரேப் செய்கிறார்கள்னு சொல்லி நான் கொண்ட கமிஷனர் புகார் கொடுத்தேன்.
அப்ப அதே புகார் குடுத்த நீங்க மறுபடியும் அதே பெண்கள பத்தி தவறுதலா பேசினா எப்படி சார்?
சிஎஸ்ஆர் நான் வச்சிருக்கேன். இன்னைக்கு எங்கே போனீங்க எல்லாரும்? வர வேண்டியது என் கூட ஒருத்தர் புகார் கொடுத்துருக்கேன்ல, எப்படி ஏன் வரல? யாரும் வரல? நான் புகார் கொடுத்து ஹேமா கமிட்டியோட கொடுத்தேன். அப்புறம் ஒரு மழை வெள்ளம் வந்துச்சா, அதை மறைக்கிறது தான் ஹேமா கமிட்டியை தூக்கிட்டு வந்தாங்க கேரளாவில். கேரளாவில் வந்து வயநாடை காணா போச்சு இல்லைம்மா, அதை கொண்டு வந்து ஹேமா கமிட்டி கொண்டா போட்டு லாக் பண்ணிட்டு போயிட்டானுங்க. நான் அப்பயே கொண்டு இங்கே புகார் கொடுத்தேன். தமிழ்நாட்டிலே கூட எந்த நடிகை வந்தாலும் இடையில வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கூப்பிட்றாங்க, என்ன அவங்க கூப்பிட்றாங்க, என்ன இவங்க கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்கிறீங்கல்ல. அப்புறம் எப்படி நீங்கள் அப்போ சொல்கிற நீங்கள் வந்து இப்போ வைரமுத்து அவர்கள் சின்மயிடம் தவறாக நடந்து கொண்டார், இது ஒரு குற்றச்சாட்டு. நான் புலவருக்காகவே பேசுகிறேன். வைரமுத்து அவர்கள் ஒன்றும் தவறாக நடந்து கொண்டார் அல்லவா? அன்னைக்கே மானசி ரோசிச்சு உப்புல போட்டு சோத்துல உப்பு போட்டு ஸ்டேஷனுக்கு போயிருக்கணும். வைரமுத்து என்னோட தப்பா நடக்கிறார், அவர் என்னது வெளிநாடுன்னு சொல்லுது, லண்டன்னு சொல்லுது, லண்டன்லேருந்து வர முடியுமா? அந்த நாட்டு சட்டப்படி வெளியேற முடியுமா? அப்புறம் விட்டுட்டு அதை வச்சு வாய்ப்பு
அப்போ அந்த வாய்ப்புகளுக்காக வந்து அமைதியா இருந்துட்டு, இப்போ ஃபேமஸ் ஆனதுனால இந்த மாரி விஷயங்கள் பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
அதான் முடிச்சுட்டு பாப்பாவை முடிச்சுட்டு இன்டர்வியூ முடிச்சு இதான் இன்டர்வியூ. அதான் நான் சொல்கிறேன். அப்போ அந்த வாய்ப்பு வசதிக்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ பிற்பாடு வந்து அதை சொல்லக்கூடாது.
சொல்கிற மாதிரி தான் அந்த வாய்ப்பு வசதியால் வந்துச்சுல. காரு, பங்களா, காசு காசு காசு, மணி மணி, அது எல்லாத்தையும் கொடுத்துருங்க. வைரமுத்துட்டே கொண்டு கொடுத்துருங்க. இல்லை ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு கொண்டு எழுதி கொடுத்துருங்க. இந்த காசெல்லாம் வேண்டாம் வச்சுக்கிட்டோம் சொல்லுமா.
இல்ல இப்ப அந்த பொண்ணு தரப்புல இருந்தும் சொல்றாங்களே, இது நான் இல்ல, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வந்து பரவிட்டு இருக்கு, அது வந்து ஃபேக்குன்னு சொல்றாங்க. அந்த விஷயத்த நீங்களே வந்து ஊதி பெருசாக்கி பெருசாக்கி இல்ல ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே.
இவன் ஊதியெல்லாம் பெருசாக்கலாமா? அதுதான் சிகரெட்டை ஊதி ஊதி காமிச்சது அம்மனக்கிட்டே நின்றுக்கிட்டு. அப்போ அந்த வீடியோ இவ்வளோ பரவுதை, நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதான்னு கேட்குறேன். வீடியோ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கமிஷன் சொல்லி யூடியூப்லேருந்து பிளாக் பண்ணுவாங்களா இல்லை அந்த வீடியோவை? நீங்கள் பிளாக் பண்ணவே இல்லையே. அதுதான் சிகரெட்டை போட்டு ஊதுது. வேற பார்த்தீங்களா இல்லை வீடியோவை? அது ஏஐ வீடியோ. அது மனச்சான்றோட பேசணும். மீடியா ஃபீல்டில் இருக்கு நீங்கள், அது ஏஐ வீடியோ. அது சொல்லுங்கள், மனச்சான்றோட பேசுங்க. இல்லை, ஒரிஜினல் வீடியோ அது. எல்லாரும் தெரியும், கேமராமேனுக்கெல்லாம் தெரியும், போய் சொல்லக்கூடாது. அது ஏஐ வீடியோ கிடையாது. அப்போ ஒன்று நீங்களோ நீங்கள் இல்லையோ தவறிட்டு தள்ளிவிட்டு ஸ்கிப் பண்ணுறீங்க, அதாவது ஸ்க்ரால் பண்ணிட்டீங்க இந்த விஷயத்தை. நான் இல்லைன்னு சொல்லலை. மீண்டும் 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 வக்கரத்தோட பேசினா வக்கரத்தோட பேசினா என்ன வக்கரத்தோட பேசினேன் சொல்லுங்க. என்னோட பார்வையில நிர்வாணங்கிறதே வேறு, புரியுதா? நிர்வாணங்கிறது என்னோட பார்வையில் வேறு, ஆனால் ஆபாசங்கிறது வேறு. நிர்வாணங்கிறது எல்லாரும் குளிக்கும் போது நாம் நிற்பது நிர்வாணம். நீ என்ன நான் விதிவிலக்கு அல்ல. ஆபாசம் என்பது வேறு. கொஞ்சமாக குறிப்பிட்ட இடத்த காமிச்சாலும் சரி, மொத்தமாக ஒரு தேவைக்காக அவுத்துட்டு இருந்தாலும் சரி, எப்படிமா நிற்கிறது? செருப்பு கட்டி நீ அடிக்க வேண்டாம். உன்னை அது மாதிரி சொல்ல சொன்னு செருப்பில் அடிப்பே அடிக்க முடியாது. முதல் வார்த்தை சார் ப்ளீஸ் டீசெண்டாக பிஹேவ் பண்ணுங்க. அப்படி ஒரு வாய்ப்பு வேணும்னு எங்கள் வீட்டில் என்னை பெற்று விடலை. அதை விட நான் சோத்துக்கு இல்லாமல் பிச்சை எடுத்து கூட செத்துட்டு போகிறேன், கஞ்சி குடிக்கலாம் செத்துட்டு போகிறேன். இது எனக்கு தேவையில்லை சொல்லணும்ல. அதான் நல்ல குடும்பத்தில் பிறந்தவளுக்கு அழகு. ஆம்பளை அப்படிதான் சொல்லுவான். அவனுக்கு என்ன லாஸாக போச்சு? வந்து அவன் உன்னை வீடியோவில் எடுத்தான்ல, அவனுக்கு இப்போ என்ன லாஸாக போச்சு சொல்லு. அவன் தன் பொண்டாட்டி புள்ளியோட அக்கம் பக்கத்தில் சமுதாயத்தில் எல்லாரோட சந்தோஷமாக தானே இருந்துட்டு இருப்பான். அவன் பேர் ரிப்பேர் ஆகிட்டான் சொல்லுங்க. நீங்கள் பேசுங்கம்மா, நானே பேசி
இல்ல நீங்க பேசுறது நீங்க அப்படிதானே சார் பேசிட்டு இருக்கீங்க எல்லா வீடியோலயும். நெகட்டிவாவும் பேசுறீங்க. இப்ப நீங்க ஹேமா கமிட்டிக்காக நான் போராடணும்னு சொல்றீங்க.
ஆமா போடுறேன்.
அதே ஒரு விஷயம் வந்து இல்ல இந்த பொண்ணை பத்தி நான் தவறுதலாவும் பேசுறேன் அப்படின்னு சொல்றீங்க.
ஏப்பா நான் அந்த பொண்ணை போய் தவறுதலாக பேசலாமா? நீங்கள் அப்படி இருந்தீங்க. இப்போ வந்து இது வந்து ஓப்போ ஃபோனுமா, this is Oppo phone, this is Carrier AC, this is cooling glass அப்படி சொல்கிறேன்ல, அதுமாதிரி this is அம்மனக்கட்டைன்னு சொல்கிறேன். நீங்கள் ட்ரெஸ் இல்லாமல் நின்னீங்கன்னு நான் சொல்கிறேன், சொல்லக்கூடாது. அது நான் பார்த்தேன் சொல்கிறேம்மா, வீடியோ பார்த்தேன் சொல்கிறேம்மா, செல்லில் பார்த்தேன், மொபைல் ஃபோனில் வந்துச்சு பார்த்தேன்.
அதை நீங்க எப்படி சார் சொல்லுவீங்க?
இதுமாதிரி வீடியோ, அதுமாதிரி ஸ்ருதிராணி நிற்கிறாங்க, சிகரெட்லாம் அடிக்கிறாங்க, அப்படின்னு சொல்லுவேன். நீ பொம்பளை பிள்ளையா இருக்கிற இல்லைன்னா இன்னும் பச்சை பச்சையாக சொல்லுவேன். இருக்கு நான் சொல்கிறேன், இதில் என்ன தப்பு இருக்கு?
அப்போ உங்க தரப்புல இருந்து நீங்க பேசுறது எல்லாமே சரிதான், எதுவுமே தப்பு இல்லை.
எல்லாமே சரின்னு நான் சொல்லலாமா? நீ என்னை பூர்ஷுவாவா சித்தரிக்க பார்க்குற, மற்ற பெண்கள் இதில் சிக்கிக் கொள்ளாதீர்கள்னு சொல்கிறேன். எனது அருமை தங்கைகளே, எனது அருமை சகோதரிகளே, இதில் சிக்கிக் கொள்ளாதீர்கள், இந்த மாய வலையில் உங்களை வீழ்த்தி விடுவார்கள் அப்படிங்கிற அக்கறையில் நான் சொல்கிறேன்.
ஓ, பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் நீங்க அந்த மாதிரி பேசுறீங்களே அப்போ?
ஆமாம், என் கூட பிறந்தவங்க மட்டும் தான் எனக்கு சகோதரிகளா? நீ இல்லையா எனக்கு? உன்னுடைய பாதுகாப்பு எனக்கு அக்கறை இல்லையான்னு கேட்குறேன். நீங்கள் ஒரு பைக்கில் ஒரு இருட்டில் ஒரு 8 மணி வாக்கில் தனியாக நின்று பேசிக்கிட்டு இருந்தா நான் கூப்பிட்டு விசாரிப்பேம்மா. ஏ இங்கே வா, சரி யார் அவன், இன்னும் இந்நேரத்தில் என்ன பேசிக்கிட்டு இருக்க? இல்லை எனக்கு தெரிஞ்சவன் ஃப்ரெண்டு. என்ன ஃப்ரெண்டு? ஃபோனில் பேசல, கிளம்பு வீட்டுக்கு போ அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் சொல்கிற அருகதை எனக்கு இருக்கா? இல்லை சொல்லக்கூடாதுன்னு சொல்றியா? சொல்லு. அந்த உரிமை உங்களுக்கு இல்லைன்னு சொல்றியா? சொல்லு முதல்ல. டெல்மி.
அந்த உரிமை எல்லாருக்குமே இருக்கு சார். இப்போ யார் ஒரு பெண் தனியா நிக்கிறாங்கன்னா யாராவதாலும் கூப்பிட்டு கேட்க தான் செய்வாங்க.
எல்லாம் ரைட்டு, அதுதான் நான் செய்கிறேன். நீ தனியாக நிற்கலை, நிர்வாணமாக நிற்கிற. அப்போ நான் உனக்கு அட்வைஸ் பண்ணணும்ல.
இப்போ அந்த பொண்ணுக்கு நீங்க அட்வைஸ் தான் பண்றீங்க.
மற்ற பொண்ணுங்களுக்கு பண்ணுற ஒன்னதான் அவுத்தது அவுத்தது, அது முடிஞ்சு போச்சு அது கதை. மற்ற பேரை அவுக்காதீங்க, வீடியோ எடுக்கிறான். மற்ற எருமை பெண்களுக்காக கூவுறேன்னு சொன்னவங்க எல்லாரும் அப்படியே ஃப்ளைட் மோடுக்கு போயிட்டாங்கம்மா, வாயே திறக்கலை. அப்போ நான் தானே பேசணும்? நீ பேசியிருக்கணும்ல அந்த இடத்துல. நீ பேசியிருந்தா நான் பேசியிருக்க மாட்டேன். நீ மீன்ஸ் நீ இல்லை, இப்போ பெண் சங்கங்களை சொல்கிறேன். நீங்கள் பேசுகிற நான் பேசுகிறேன், நீங்கள் பேசுங்க, நீங்கள் வெளில வாங்க, வாங்க போராடுவோம். தயாராக இருக்கீங்களா? அந்த பொண்ணுக்கான அநீதி, சுருதிராணிக்கு ஏற்பட்ட அநீதி, நான் போராட தலைமை தாங்க. வர்றீங்களா? எத்தனை பேர் வருவீங்க சொல்லுங்கள்? வரமாட்டீங்க. எல்லாம் உட்காந்து ஃபேஸ்புக்கில் உட்காந்து போராடிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி காலங்காத்தால என்னப்பா அடுத்த லிங்க் வந்துட்டா மீம்ஸ், டேய் அவனுக்கு கிடைச்சிட்டான்டா, நமக்கு இன்னும் கிடைக்கலையாடா அப்படின்றான். ஏன் இந்த ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக வேண்டும்? Error is humanity. தவறு செய்கிறவன் தான் மனுஷன், தவறு செய்தால் தான் மனிதன், தவறு செய்து கொண்டிருப்பவன் தான் மனிதன். மனிதனுடைய இன்பில்டு அது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவ்வளோ பிரச்சனை ஓடுது, இவ்வளோ பிரச்சனை ஓடுது. டிக்டாக் லக்கியா ஒன்று சொல்லுது, சிங்கப்பூர் போகணுண்டி, அது 2.5 லட்சமாண்டி, நான் கொஞ்சம் காஸ்ட்லிங்குது. அது விலை கூறுவதற்கு நீங்கள் விற்பனை பொருள்களா? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. விற்பனை பொருளா நீங்க? இரும்பா, ஃபேக்டரியா, காரா, லாரியா, ட்ரெயினா, ஃப்ளைட்டா? நீங்க யாரு உங்களை நீங்களே விலை கூறுவதற்கு? இது உங்களுக்கு அருவருப்பா இல்லையா? அசிங்கமா இல்லையா? விலை கூறுறதுக்கு 1000 உன் கழுத்தில் கிடக்கு இந்த தோடு, நகை, மூக்குத்தி, வாட்சி, உன்னோட இது பிரேஸ்லைட்டு, மைக்கு, இது வரைக்கும் விலை கூறலாமே, தவறு இல்லையே. உன் ஆடையை கூட விலை கூறலாம். வேற ஒரு ஆடையை போர்த்தி கொண்டு விட்டு இந்த ஆடையை ரேட்டுக்கு வித்துரு, தப்பு கிடையாது. சோல்டு தான் நம்மளை தவிர. உன் தலைமையில கூட வெட்டி விற்கலாமா? விக்குக்கு போதுமா முடி? ஆனால் உன்னை அனைத்தையும் உருவி விட்டு நான் மட்டும் நிர்வாணமா நிற்பேன்னு சொல்றது சரியா? சொல்லுங்க. நான் பேசுறது சரியா இல்லை நீங்க பேசுறது? நீங்க நான் சொல்றது சரியா தவறா சொல்லுங்க முதல்ல.
உங்களை மாதிரி ஆணாதிக்கவாதிகள் என்ன வேணா பேசுவீங்க. இப்போ பெண்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணா என்ன வேணா பேசுவீங்கன்னு ஒரு தருணத்துல வந்துருவீங்களா அப்போ?
ஐயோ, நாங்கள் ஆணாதிக்கவாதிகள்லாம் இல்லைம்மா. நீங்கள் கூலிங் கிளாஸ் போட்டு, ஜீன்ஸ் பேண்ட் போட்டு, புல்லட் போட்டு, கூலிங் கிளாஸ் தூக்கி நெத்தியில் வச்சுட்டு, டைட்டாக ஷர்ட்டு போட்டு, ஸ்மார்ட் வாட்ச் கட்டிட்டு புல்லட்டில் போகிறீங்களா, நீங்கள் தான் ஃபெமினிஸ்ட்டு.
நாங்கள் உங்கள் ஃபெமினிஸ்ட் பார்வையில் நாங்கள் ஆணாதிக்கவாதிகளாக தான் தெரியும். நாங்கள் என்ன சொல்கிறோம், மதர் தெரேசாவை நாங்கள் கொண்டாடுறோம், இந்திரா காந்தியை நாங்கள் கொண்டாடுறோம், வேலு நாச்சியாரை கொண்டாடுறோம், அஞ்சலை மேலே நாங்கள் கொண்டாடுறோம், ஜெயலலிதாவை நாங்கள் கொண்டாடுறோம், திரௌபதி முர்முவை நாங்கள் கொண்டாடுறோம், கமலா ஹாரிஸை கொண்டாடுறோம், சுனிதா வில்லியம்ஸ் நாங்கள் கொண்டாடுறோம், சானியா மிர்சாவை நாங்கள் கொண்டாடுறோம், ஏங்கல்ஸை கொண்டாடுறோம், கார்ல் மார்க்ஸோட மனைவி ஜென்னியை கொண்டாடுறோம், எல்லாரையும் நாங்கள் கொண்டாடுறோம். அதை கொண்டாடப்பட வேண்டியவர்களா நிர்வாண களத்தில் கிடக்கிற உங்களை கொண்டாடப்பட முடியுமா? இந்த செல்போன் இருக்குல்ல, ஒரு 5 வருடத்தில் வெறும் நிர்வாண சாக்கடை களமாக மாறிடுதுங்கிற பயத்தில் நான் பேசிகிட்டு இருக்கேம்மா. எனக்கு ஒன்றும் லாபம் இல்லைம்மா. எனக்கு இதனால ஒரு அம்மாஞ்சலிக்கு இல்லை ஊராவட்ட பிள்ளைய திட்டுறதுல எனக்கு என்னமா இருக்கு? நான் திட்டலை அந்த பிள்ளைய, இன்ன வரைக்கும் அந்த பிள்ளைய திட்டலை. அவர் நடவடிக்கையில் திட்டினா அதை ஃபாலோ பண்ணக்கூடாது. யாரும் திட்டினா ஆமாம் அவ தான் காட்டினா நம்ம காட்டினான் அப்படின்ற எண்ணம் வந்துடக்கூடாது. இல்லை, நீங்கள் விலை மதிக்க முடியாதவர்கள் பெண்கள், உங்கள் சக்திகள் மகா சக்திகள். ஆனால் இந்த மாதிரி ஒரு கேவல வாய்ப்புகளுக்காக இப்படி உங்களை இறங்கி போகிறது ஜீரணிக்க முடியலன்னு சொல்கிறோமா? அதை தான் சொல்கிறேன் வழியே, நீங்கள் சுதந்திரமாக இருப்பதற்கு நான் தடை போடலை. ஆனால் உங்கள் சுதந்திர விடுதலை என நீங்கள் நினைச்சிடுறீங்க. சுதந்திரத்துக்கும் விடுதலைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சுதந்திரம் என்பது வரையறுக்கப்பட்டது. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருக்கா
பெண்களுக்கு ஆதரவா தான் நீங்க பேசுறீங்க.
டெஃபினெட்லி. இதுல உனக்கு மாட்பதான் அந்த கட்டத்துக்கே வரியா நீ? அப்படியெல்லாம் சொன்னாதான் உங்களுக்கு உரைக்கிறதே பேசுற. லேசா சொன்னோம்னு வச்சுக்கோங்க, பூசுனாப்புல முழுனாப்புல உன் மண்டையில ஏறாது. இனிக்க இனிக்க சொல்றோம், வாழ்க்கை கெட்டு போறதுதான் சொல்லுவான். ஸ்வீட்டா பேசுறான் பத்தியா, அவன் உன்னை சீரழிக்க போறான்னு அர்த்தம். கசக்க கசக்க சொல்றான் பாரு உன் அப்பா உங்க அண்ணன். என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்காரு, பட்டனை போடு, என்ன ஸ்டைலு, கண்ணாடி கண்ணில் போட்டு இந்த கைட்டு உள்ள வைடி, என்ன தலைமை இது, என்ன செருப்பு போடுற, என்ன அது, பைக்கில் ரெண்டு பக்கம் ஒழுங்கா உட்காரு அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? உங்க அப்பா அம்மா அண்ணன் அவங்களுக்கு அவங்களா நான் பேசுறேன். இப்படி போனீங்கன்னா வாழ்க்கை பாழாப்படுன்னு நான் சொல்றேன். ஆணுக்கு ஒண்ணுமே இல்லாம எஸ்ஐ ஓடிடுவாமா? அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண்ணு கற்பழிக்கப்பட்டுச்சு, எல்லாருக்கும் கொந்தளிச்சோம், நம்ம மறந்துருப்போம். அக்யூஸு ஜெயிலுக்கு போயிட்டான். அந்த பொண்ணு வாழ்க்கை அந்த கந்திரி ஆயிடுச்சு. அவ கூட இருந்த பையன் தப்பிச்சு ஓடிட்டான் தானம்மா. இதே உங்க கூட பிறந்த அண்ணன் விட்டு ஓடிடுவான உன்னைய? உங்க அப்பா விட்டு ஓடிடுவாரா? உங்க பெரியப்பா விட்டு ஓடிடுவாரா? உங்க மாமா விட்டு ஓடிடுவாரா? சொல்லுங்கம்மா. அப்படி நீங்க சூஸ் பண்ணவனை யாரை சூஸ் பண்ணிட்டு யார் மேல குறை சொல்லிட்டு இருக்கீங்க? நான் உங்களுடைய நலனுக்காக தான் அதை சொல்றேன். இன்னைக்கு இன்னைக்கு சொன்னா புரிய மாட்டுது. கசக்க கசக்க சொல்லணும்னு தான் சொல்றேன். இப்படிதான் இருக்கும் இந்த சமுதாயம், இன்னும் மாறல. மகாத்மா காந்தி சொன்னார்ல, ஒரு அழகான பெண்ணு நகையை அணிந்து நைட்டு 12 மணிக்கு, நள்ளிரவு 12 மணிக்கு ரோட்டில் என்னைக்கு தனியாக போறாளோ அன்னைக்கு தான் சுதந்திரம் அடைஞ்சிட்டு நான் ஆகல. அதை புரிஞ்சுக்கிடுங்கிற. உங்கள் கையில் டச்சு போனோம், வீட்டில் பெரிய டிவி, ஸ்மார்ட் டிவியும் ஸ்மார்ட் வாட்சும் ஜீன்ஸ் பேண்ட்டும் மேக்கப்பு கிட்டு பீரு பிராந்தி எல்லாம் உங்கள் கை கிடைச்சிட்டதுனால உங்களுக்கு எல்லாம் விடுதலை கிடைச்சிட்டு நினச்சிட்டு இருக்கீங்களா? இல்லையே. 3 மாத பெண் குழந்தையை பொம்பளையா பார்த்து கற்பழிக்கிறான் அந்த நாட்டில். எத்தனை வயசு? 3 மாதத்தை, பிஞ்சுலேயும் பிஞ்சு மொட்டு. அப்போ இந்த சமுதாயத்தில் நீ எவ்வளோ சேஃபர் சூனாக வாழணும், எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதுக்காண்டி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து it's indicator, தப்பு நடக்கிறப்ப நான் இண்டிகேட்டர் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். நன்றி.
நன்றி.